ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பச்சை மிளகாய் சமையலில் ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் தவிர்க்க முடியாத இடத்தையும் பிடிச்சிருக்கே. இந்த மிளகாய் செடியை மாடி தோட்டத்தில் விதை தூவுறதுலேருந்து அதை காய்க்கிறது மட்டும் எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு க்ரோ பேக் எடுத்துக்கோங்க. அதில் நல்ல உரமான மண்ணை நிரப்பி நம்ம சமையலில் யூஸ் பண்ணுற மிளகாயை கிள்ளிட்டு அந்த விதையை தூவி விடலாமே. அதுக்கு மேலே கொஞ்சம் மண்ணை போட்டு தூவனாப்புல போட்டு விடணும். இப்போ கொஞ்சம் தண்ணியை தெளித்து விடுங்க. இப்போ இந்த க்ரோ பேக்கை ஒரு நிழலான இடத்துல வச்சு விடுங்க. ஒரு வாரத்தில் இந்த விதைகள்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மிளகாய் நாற்று. இப்போ இந்த நாற்றுகளை 15லேருந்து ஒரு 20 நாள் கழித்து ரெண்டு ரெண்டாக இன்னொரு உரமான க்ரோ பேக்கில் நட்டு வைக்கணுமே. இந்த மிளகாய் செடியை பொறுத்த மட்டும் அந்த சீசனில் தான் பயிரிடணுமே. ஈரப்பதம் இல்லை வெப்ப சூழ்நிலையிலையும் இது நல்லா வளரும். இப்போ இந்த மிளகாய் செடியை நாம் கண்டினியூஸாக தண்ணி உரம் போட்டுக்கிட்டே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பஞ்சகாவியம் தெளித்து விடலாம், வேப்ப எண்ணெயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். 50லேருந்து ஒரு 60 நாளில் இது காய்க்க ஆரம்பிச்சிருமே. நம்ம தோட்டத்திலேருந்து காய்ச்ச மிளகாயை நாம் சமையலில் சேர்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் உருவாகும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையே கிடையாது. இந்த காஞ்ச மிளகாய் நம்ம உடம்போட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுதே. அது இல்லாமல் வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோட்டங்களை பராமரிக்கிறதுங்கிறது ஒரு தனி கலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது மட்டும் போதுமானது கிடையாது. அது மட்டும் பராமரிப்பு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடிகளை காயாமல் பார்த்துக்கணும், பூச்சி தொத்து வராமல் பார்த்துக்கணுமே.
இந்த மாடித்தோட்டம் நம் மனதுக்கு புத்துணர்ச்சியையும் ஆரோக்கியமான உணவையும் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வகையில் இந்த பச்சை மிளகாயை நீங்கள் மாடி தோட்டத்தில் எளிதாக வளர்க்கலாமே. இப்படி பயிர் செய்கிறதுனால இந்த செடிகள் நன்கு வளர்ந்து காய் கொடுக்க ஆரம்பிக்குமே. இந்த மாடித்தோட்டம் உடல் நலத்தை காக்கிறதோட இயற்கை முறையில் விளைந்த காய்கறிகளை சாப்பிட்ற சாட்டிஸ்ஃபேக்ஷனும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.